மாநிலம் முழுவதும் தொழிலாளர்களின் மறியல் போராட்டம் இன்று நடைபெறுகிறது. இந்த போராட்டத்தின் நோக்கம் மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிற 4 தொகுப்பு சட்டங்கள் என்ற பெயரில் ஏற்கனவே இருந்த 29 சட்டங்களை ஒன்றாக்கி இருக்கிறார். ஒன்றாக்குகிற பேரில் ஏராளமான பிற்போக்கான ஏற்கனவே இருக்கிற சலுகைகளை பறிக்கிற காரியங்களிலே இந்த மோடி அரசாங்கம் ஈடுபட்டிருக்கிறது. 300 பேர் வரை வேலை பார்க்கக்கூடிய தொழிற்சாலையில் மட்டும்தான் இனிமேல் சட்டம் பொருந்தும் என்று சொல்லிவிட்டார்கள். ஏற்கனவே 100 பேருக்கு மேல் இருந்தாலே அந்த தொழிற்சாலையில் சட்டம் பொருந்தும். இந்த ஒரே ஒரு சரத்தின் மூலமாக மட்டும் 75% தொழிலாளர்களை சட்ட வரையறையிலிருந்து வெளியேற்றிவிட்டார்கள். அதாவது கிட்டத்தட்ட 30 கோடிக்கும் மேற்பட்ட தொழிலாளர்களை சட்டமே பொருந்தாது என்று ஆக்கிவிட்டார்கள். இதை விட கேடுகட்ட கேவலமான துரோகத்தனமான ஒரு சட்டம் வேறு இருக்க முடியாது. ஏற்கனவே சட்டத்தில் திருத்தம் என்றால் ஏற்கனவே இருப்பதை விட முன்னேறிய நிலையிலே கொண்டு வர வேண்டும். ஏற்கனவே இருப்பதிலே சிறப்பான முறையிலே மாற்றம் வேண்டும். ஏற்கனவே இருப்பதை கெடுப்பதற்கு சட்ட திருத்தம் என்று சொன்னால் அதுதான் பாசிஸ்ட் தன்மையிலான ஆட்சி இந்த ஆட்சி செய்கிறது. அவர்கள் நோக்கம் தொழிலாளர்களை எந்த வகையிலும் முதலாளிகள் அவர்களுடைய உரிமை என்கிற பேரில் வேலை நிறுத்தமோ அல்லது ஸ்டாண்டிங் ஆர்டரோ, ஸ்டாண்டிங் ஆர்டர் மூலமாக மெமோ கொடுக்க வேண்டும், என்கொயரி நடத்த வேண்டும், அதற்கு பிறகுதான் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற கட்டாயமோ எதுவுமே இல்லாமல் முதலாளிகள் நிம்மதியாக தொழில் நடத்த வேண்டும். தொழிலாளர்களை எப்போது வேண்டுமானாலும் வீட்டுக்கு அனுப்பி விடலாம், எப்போது வேண்டுமானாலும் துரத்தி விடலாம் என்பது அவர்களுடைய நோக்கம். அதேபோல் கான்ட்ராக்ட் முறை, அவுட் சோர்சிங் முறை, இதையெல்லாம் ஏற்கனவே சட்டத்தில் அவ்வளவு கிடையாது, இப்போது சட்டபூர்வமாக்கி விட்டார்கள். கான்ட்ராக்ட் முறை சட்டபூர்வமாக்கி விட்டார்கள். இப்படி இந்த ஜிக் ஒர்க்கர்ஸ், அதே மாதிரி முறைசாரா தொழிலாளர்கள். இப்போ முறைசாரா தொழிலாளர் என்றால் ஆட்டோவுக்கு வாரியம் இருக்கிறது, கட்டுமானத்திற்கு வாரியம் இருக்கிறது, சுமைப்பணிக்கு இப்படி எல்லாருக்கும் வாரியம் இருக்கிறது. இந்த வாரியங்களை எல்லாம், தமிழகத்தில் இருக்கிற வாரியங்களை எல்லாம் ஊத்தி மூடுற மாதிரி அகில இந்திய அளவில் ஒரு வாரியம் என்ற முறையிலே ஒரு திருத்தத்தை இந்த சட்டத்திலே கொண்டு வருகிறார்கள். இவையெல்லாம் மாநில உரிமைகளை பறிக்கிற வேலை. மாநிலத்தினுடைய உரிமைகளை பறிப்பதன் மூலமாக எல்லாவற்றையும் நாங்கள் டெல்லியிலிருந்து செய்வோம் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். நாடாளுமன்றத்தினுடைய உரிமையையும் அவர்கள் பறிக்கிறார்கள். இந்த சட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட இடங்களில் பிறகு நாங்கள் நினைத்தால் மாற்றிக்கொள்ளலாம், நினைத்தால் மாற்றிக்கொள்ளலாம் என்று இந்த சட்டத்தில் இருக்கிறது. அதனுடைய பொருள், நாடாளுமன்றத்தின் மூலமாக செய்ய வேண்டிய திருத்தத்தை இனிமேல் அதிகாரிகள் உத்தரவாகவே போட்டு செய்வார்கள். அப்படின்னா நாடாளுமன்ற உரிமை பறிக்கப்பட்டு விட்டது, மாநில உரிமை பறிக்கப்பட்டு விட்டது என்று மிக கேவலமான மிக கொடுமையான காரியத்தை செய்கிறார்கள். ஜிக் ஒர்க்கர்ஸ், கோடிக்கணக்கான தொழிலாளர்கள் இந்த உபேர், ஓலா, ஸ்விக்கி போன்றதில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏதோ பாதுகாப்பு கொடுத்து விட்டதாக பெரும் பொய்யை மோடி அரசு சொல்லுகிறது. ஒரு பாதுகாப்பும் அவர்களுக்கு தரவில்லை. அவர்களுக்கு நலவாரியம் அமைப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த சட்ட திருத்தம் வருவதற்கு முன்னமேயே பல மாநிலங்களிலே நலவாரியம் அமைக்கப்பட்டு விட்டது, தமிழ்நாடு உட்பட. ஆகவே அவர்களுக்கும் எதுவும் இல்லை. அவர்கள் தொழில்.